ஹாய் சொந்தாங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு இன்பமான இனிய மாலை வணக்கம். ஆயா வந்து காலையில் ஹாஸ்பிட்டல் போனேன். போயிட்டு அப்படியே என்ன பண்ணேன், ஒரு 10 மணிக்கு போனேன். 10 மணிக்கு போனோன்னே அங்கே டாக்டர் வந்து என் நோட்டை போய் கொடுத்தேன். ஏன்னா நம்ம வந்து மொதல் சீட்டை கொடுத்தாதான் நமக்குள்ளுடைய நோட்டெல்லாம் எடுத்துகிட்டு அதை பார்த்துட்டு நமக்கு என்னான்னு சொல்லுவாங்க. எல்லா ஸ்கேனுமே ஃப்ரீயாகவே எடுத்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ரத்த டெஸ்ட்டு, அப்புறம் எக்ஸ்ரே டெஸ்ட்டு, ஸ்கேனு, 2 ஸ்கேன் எடுத்தாங்கப்பா. எடுத்துட்டு இன்றைக்கி 2 ஸ்கேன் எடுத்தேன். எடுத்துட்டு அப்படியே எப்போ எடுத்தாங்க தெரியுமா? காலையில் நோட்டை கொடுத்தேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் மதியானம் 2 மணிக்கு வாங்க, அப்போ தான் நாங்கள் எடுக்க முடியும், உள்ள கேஸ் நிறையா இருக்குது. 10 மணிக்கு போனனால அப்படி சொல்லிட்டாங்க. சரின்ட்டு என்ன பண்ணிவிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். எனக்கு தூக்கமே இல்லை, தூக்கம் இல்லாமல் கஷ்டமாக இருந்துச்சுல்ல. அதனால் என்ன பண்ணேன், நான் போய் அங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது, அங்கே போய் நாங்கள் போய் படுத்துட்டேன். வீட்டில் இருந்து சாம்பாரும் ஊறுகாயும் கொண்டுட்டு போயிருந்தேன். அதை கொஞ்சம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டேன். நல்லா தூங்கிட்டேன். தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கனவு வந்துச்சு. கனவு வேறு வந்துச்சு. அதுக்கப்புறம் விக்கல் எடுத்துச்சு. விக்கல் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. விக்கல் தேவையில்லாமல் எனக்கு எடுக்காது. யாரோ ஒருத்தர் நினைக்கிறாங்க நம்மளை, யாரோ ஒருத்தர் நினைக்கிறாங்க, அது முக்கியமானவங்க நினைக்கிறாங்க அப்படின்ட்டு செல்ஃபோனை எடுத்து பார்த்தேன். பார்த்தா என் தம்பி ஃபோன் அடிச்சுட்டு கொஞ்சம் பேசினாங்க. பேசிட்டு, தம்பி இந்த மாதிரி நான் ஸ்கேன் எடுக்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுதாங்க பாசம். அந்த நான் நினச்சது என்ன சொல்லுவாங்க, நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, அதனாலே முழிக்குதே அம்மா கண்ணுண்டு. அதெல்லாம் கிடையாது. நான் நினச்சேன், நினச்சிட்டு செல்ஃபோனை எடுத்து பார்த்தேன், என் தம்பி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் போய் ஸ்கேன் எடுக்க போனேன். ஸ்கேன் எடுக்க போனோன்னா எப்படி ஒரு 4 மணி ஆயிடுச்சு. 4 மணி ஆயிடுச்சு. வெயிட் பண்ணி தண்ணி குடிங்கன்னு சொன்னாங்க. ஒரு 2 டப்பா தண்ணி 40 ரூபாய்க்கு வாங்கினேன். வாங்கி குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தேன். உட்காந்துக்கிட்டே இருந்தோன்னே அதுக்கப்புறம் பார்த்தா என்னாச்சு தெரியுமா, யூரின்லாம் போகக்கூடாது, வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வயிறில் தண்ணி இருந்தால் தான் நமக்கு ஸ்கேன் நல்லா தெரியும். அதனால் வந்து ஒரு 2 ஸ்கேன் எடுத்தாங்க. வயிற்றுல எடுத்தாங்க. வயிற்றுல எடுத்துகிட்டு அப்புறம் இன்னொரு இடத்துல வேறு பார்த்தாங்க. அது சொல்லக்கூடாது. பார்த்துட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த செக்கப்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, எனக்கு ஸ்கேன்லாம் முடிஞ்சிருச்சு. கடவுள் புண்ணியத்தில் ஒத்த ரூபா கூட செலவு இல்லை. நான் நினச்சிக்கிட்டே ரொம்ப கவலையாக தான் இருந்தேன். ஐயோ திடீர்னு ஒரு 5000 கேட்டுட்டாலும் கேட்கலாம், பிள்ளைங்கள்ட்ட கேட்கலாம், இருந்தாலும் என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த உடனே அவங்கள்ட்ட இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே போனேன். கணக்கம்பட்டியாரே எதுவுமே கேட்கக்கூடாதுப்பாண்டு கேட்கல. 4 ஸ்கேனு சும்மாவே எடுத்துட்டேன், எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டேன். இனி அடுத்து வந்து வியாழக்கிழமை டாக்டர் என்னை வந்து பாருங்கன்ட்டுருக்காங்க. நீங்கள் பாட்டுக்கு போயிடாதீங்க, போன வட்டமும் இப்படி தான் எடுத்தோம், எடுத்துகிட்டு நீங்கள் போயிட்டீங்க, அதனால் இந்த வட்டம் போயிடாதீங்க, அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்கள் போங்க, ரிசல்ட்டு பார்த்துட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டார் டாக்டரு. சரிங்க சாருன்ட்டு நான் ஸ்டே பண்ண போகிறேங்க. அதனால் அதுக்கு ஊடால வந்து திருவண்ணாமலைக்கு போகலான்னு ஒரு என் மனசில் தோணுச்சு. தோணுனோடனே அதே போல் என் தம்பிகிட்டையும் பேசினேன். RTX செல்ல பிள்ளைகிட்ட வா ஆயான்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு இருமல் இன்னும் விடலை, இருமல் விடலை, சளி விடலை, காதெல்லாம் கேட்க மாட்டுது, என்னான்னு தெரியல, காதெல்லாம் கேட்க மாட்டேங்குது, கிரீன்னு இருக்குது, என்னான்னு தெரியலப்பா. அதை வேறு நான் பார்க்கணும் சரிங்களா. அதான் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ரிலீஃப் ஆன பிறகு தான் போகணும். எனக்கு துணைக்கு யாரை கூட்டி போகணும் ஒன்றுமே புரியலை. துணைக்கு யாரையாவது கூட்டிகிட்டு போகணும். அந்த அங்கே இருக்கிற ஒரு அம்மாவை கூப்பிட்டேன். அந்த அம்மா எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதனால் வந்து யாரை கூட்டி போனேன் எனக்கே தெரியலை சரிங்களா. அதனால் திருவண்ணாமலைக்கு வர்றவங்க நான் சொல்கிறேன், போகிற அன்னைக்கு சொல்கிறேன். கொஞ்சம் டயர்டாகவே இருக்குப்பா, கொஞ்சம் நல்லா ஆன பிறகு நான் சொல்கிறேன். திருவண்ணாமலைக்கு வாங்க, யார் வேணாலும் வாங்க சரிங்களா. நான் வந்து என் தம்பிகிட்ட சாப்பாடெலாம் வாங்கி தந்துடுவார், அங்கே ஸ்டே பண்ண ரூம் எடுத்து தந்துடுவார் எங்கள் தம்பி. பஸ் டிக்கெட்டு கூட நான் வாங்கி தந்துடுறேன் உங்களுக்கு. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. வர்றவங்கன்னா வாங்க, நம்ம திருவண்ணாமலையை சுற்றி பார்த்துட்டு வருவோம். அவங்க வந்து எல்லாருக்குமே ஒரு கஷ்டப்படுறவங்களுக்குலாம் உதவுற தம்பி தான். அதனால் நம்ம போனோம்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம போய் சுற்றி பார்த்துட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு நம்ம தம்பியும் பார்த்துட்டு வரலான் இருக்கேப்பா. ஆனால் இப்போதைக்கு என்னால் முடியலை, உடம்புக்கு முடியாத இருக்குது, இன்னும் மூச்சு வாங்குறது நிற்கலை. அதனால் என்னான்னு நான் முடிவு எடுத்துடணும். என் உடம்பு சரியாகணும், சரியானால் தான் நான் சொல்லணும். ஆனால் மீனாப்பிள்ளை வரேன்னு சொல்லுது.
மீனா வரேன்றது. அந்த பிள்ளை எப்படி வரும் ஏது வரும்? அந்த பிள்ளை கோயம்புத்தூரில் இருக்குது, கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் இருக்குதான். எப்படி வருது ஏது வருதுன்னு தெரியலை. என்னான்னு எல்லாம் ஐடியா பண்ணிட்டு தான். நம்மளாலே முடியாதவங்க நம்ம நேராக போனோம்னா அவங்க நேராக அந்த இடத்துக்கு வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அவங்களுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அங்கே நாங்கள் நான் டயர்டாயிரும் எனக்கு உடம்பு, சரிங்களா? அதனால் வந்து யோசிக்கிறேன். யாராவது வர்றதுன்னா சொல்லுங்கள். அந்த யார் இந்த திருநெல்வேலிக்காரி இருக்கால்ல, திருநெல்வேலிக்காரி, அவளை கூட பாவம் கூட்டிகிட்டு போவேன். அவள் ரொம்ப மெண்டல் மாதிரி இருக்கா, மெண்டல் மாதிரி இருக்காப்பா. ஐயையோ, அவள் லைவில் கேள்வி கேட்குறாங்க ஒன்று, பதில் ஒன்று சொல்கிறா. என்ன சொல்கிறாப்பா, என்ன சொல்கிறா தெரியுமா? சித்தி சித்தி நீங்கள் வந்து சின்ன வயசில் என்ன வேலை பார்த்தீங்க சித்தி? நான் சின்ன வயசில் வந்து ஒரு ஏக்கரை வந்து ஒரே நாளில் களை எடுப்பாளாம், நாற்று நடுவாளாம். இது எப்படிங்க சாத்தியம்? ஒரு ஏக்கர்ன்றது எவ்வளோங்க இருக்கும்? அப்படிலாம் அந்த பொம்பளை லூஸ் மாதிரி பேசுது. ஆனால் இப்போ வந்து அது ஒரு லூஸு தான். லூஸு யார்கிட்ட எப்படி பேசணும் என்ன பேசணும் அப்படிலாம் தெரியாது அந்த பொம்பளைக்கு. அதனால் அவள் ஒழுங்காக இருந்தால் கூட அவளை கூட வாடின்னு கூட்டி போயிருக்கலாம் கோயிலுக்கு. அவள் சரியில்லை. அதனால் நம்ம மீனா பிள்ளை வரேன்ருக்கு, என்னன்னு தெரியலைப்பா, பார்ப்போம். எது அமையுதோ அமையட்டும். ஆனால் திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு கொடுத்து வைக்கணும். எல்லாரையும் சிவன் கூப்பிட்ற மாட்டார். அது வந்து அவருக்கு அவர் வான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது நம்ம போகணும்ல, கொடுத்து வைக்கணும். அவர் எல்லையில் போய் நம்ம கால் அடி வைக்கிறதுக்கே நம்ம ஜென்மம் பூர்வ நல்ல ஜென்மம் எடுத்திருக்கணும், சரிங்களா? அதனால் வந்து யார் யார் போகிறோம்னு தெரியலை. திருவண்ணாமலைக்கு போகலான்னு இருக்கேன். வியாழக்கிழமை ட்ரீட்மெண்ட்டு. சரி, வியாழ இன்னைக்கு செவ்வாய், புதன் செவ்வாய் புதன் வியாழன் வந்துருச்சு 2 நாள். சரி, என்னன்னு தெரில, பார்ப்போம். போக முடிஞ்சால் போவேன், இல்லாட்டி இல்லைப்பா, சரிங்களா? கொஞ்சம் உடல்நிலை ரொம்ப சரியில்லாமல் தெரியுது. அதனால் நல்லா பார்த்துட்டு தான் என்னான்னு யோசிக்கணும். சரிங்களாப்பா, பார்ப்போம். யோசித்து தான் பண்ணணும். எதாக இருந்தாலும் யோசிக்காமல் எதையும் பண்ணக்கூடாது. வியாழக்கிழமை டாக்டரை விட்டுட்டேன்னா நான் பார்க்க முடியாது. இப்போ நாளைக்கே நான் கிளம்புனாலும் நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு ஒரு நாள் வியாழக்கிழமை அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி வரும். அப்போ நான் என் உயிரை பார்க்க முடியாமல் போயிடும். அதனால் யோசித்து நான் சொல்கிறேன். நான் எப்போ போகணுன்னு சொல்லுவோம். டாக்டரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் எல்லாமே, சரிங்களா? என் வீடியோ முழுசாக பாருங்கள். ஹாய், சரிங்களா?